கர்ப்பப்பை வாய் புற்றுநோயோட முதல் அறிகுறியே வெள்ளைப்படுதல். வெள்ளைப்படுதல் அதிகமாகவோ தொடர்ந்து வெள்ளைப்பட்டா கண்டிப்பாக கர்ப்பப்பை வாய் பரிசோதிக்கணும். இரண்டாவது, சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ ஒரு ஸ்பாட்டிங் இருக்கலாம். ப்ளீடிங் வரும்போது ஒரு ஸ்பாட்டிங் இருக்கலாம். ப்ளீடிங் வராமல் இடையில மாதவிலக்கு கரெக்டாக வரும், ஆனால் இடையில இடையில ஒரு ஸ்பாட்டிங் இருக்கலாம். ரொம்ப ஹெவி ஒர்க் பண்ணாங்கன்னா, சிலர் குனிஞ்சு நிமிந்து வெயிட்டை தூக்குனாங்கன்னா, கணவன் மனைவி உறவு இருந்தால் அதை போஸ்ட்காய்டல் ப்ளீடிங்னே சொல்கிறோம். இந்த மாதிரியான உதிரப்போக்கும் ப்ளீடிங்கும் இருந்தாலும் கண்டிப்பாக இது வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான ஆரம்ப அறிகுறியாக இருக்கும். மூன்றாவது, சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வாயில சின்ன பாலிப் இருக்கும், அதோட இடுப்பு வலி, கை கால் வலின்னு இருக்கும். சில நேரங்களில் இந்த பிரச்சனைகளும் புற்றுநோய் வருவதற்கான ஆரம்ப அறிகுறியாக இருக்கும். சில நேரங்களில் மாதவிலக்கு வருவதே மாறி மாறி வரலாம். வயிற்று வலியோடு வரலாம், வயிற்று வலி இல்லாமல் வரலாம், வெள்ளைப்படுதலோடு இருக்கலாம், மாதவிலக்கோட சேர்த்து வரலாம். இவை அனைத்துக்கும் முக்கியமான காரணம் என்ன வகையான புற்றுநோய் என்பதை தீர தெரிந்து கொள்ள வேண்டும் கண்டிப்பாக.